நம்ம விழிப்பாக இல்லைன்னா நம்மளை விழிப்புதிங்க வச்சுருவாங்க. நம்மள நம்ம விழிப்பாக இல்லைன்னா நம்மளை விழிப்புதுங்க வச்சுருவாங்க. மக்கள் வணக்கம், மக்கள் சக்தி நேயர்களே. இன்றைக்கி நான் சொல்ல போகிறது, நம்ம விழிப்பாக இல்லைன்னா நம்மளை விழிப்புதிங்க வச்சுருவாங்க நம்மளை. ஆமாங்க, முக்கியமாக அவேர்னஸ் தான் முக்கியம் லைஃப்பில். ஒரு எஜுகேஷன் தான் முக்கியம். அந்த அவேர்னஸ் இருந்தால் தான் நம்மளால் நம்ம சேர்த்து வச்ச ரெண்டு பைசாவை நம்ம காப்பாற்றிக்க முடியறது. இவ் அந்த காலத்துலலாம் உங்களுக்கு வந்து இந்த பணம் கட்டினா போதும், உங்களுக்கு பேக்கெட் டிரான்சிஸ்டர் அனுப்பப்படும்பாங்க. அது கட்டினாக்கா வரும், பார்சல் வரும். ஆணு பிரித்து பார்த்தா அதில் வந்து செங்கல் இருக்கும். இது கேள்விப்பட்டேன், அந்த காலத்துலலாம் கேள்விப்பட்டேன். அப்படிலாம் அது வந்து பேப்பர் மூலியமாக அவேர்னஸ் கொடுப்பாங்க, இல்லை வி ரேடியோவில் கொடுப்பாங்க. இப்போ உங்களுக்கு எஜுகேஷனுக்கு அவேர்னஸுக்கு நிறையா வழி வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்குன்னு இருந்தாலும் இப்போ நூதன முறையிலெல்லாம் திருடுறாங்க. ஏன்னா திருடர்கள் திருடி கொண்டே தான் இருப்பார்கள். நம்ம தான் நம்மள விழிப்புணர்வாக பார்த்துக்கணும். நம்ம பாட்டுக்கு லாஸ் ஆகிட்டு ஐயோ எனக்கு தெரியாதேனாக்க, அதாவது ரோட்டில் வந்து தப்பாக ரைட் ஹேண்ட் சைடில் போயிட்டு எனக்கு தெரியாமல் நான் வந்தேனாக்கா லாரி அடிக்காமையா விட போகுது. அதெல்லாம் விதி கொண்டு தானே போகணும். நம்ம சரியாக இருக்கணும். நம்ம சரியாக இருந்தால் கொஞ்சம் மதினால விதியை வெல்லலான்ங்கிற இதில் இருக்குது. இப்போ இப்போல்லாம் வந்து ஏமாத்துறது ரொம்ப ரொம்ப நூதன முறைகளில் பயங்கரமாலாம் ஏமாத்துறாங்க. அடாடாடாடாடா. இப்போ ப்ரெசன்ட் என்னன்னாக்க இந்த my we three ads சின்ன பசங்க எல்லாமே சொல்கிறாங்க, my we three ஆட்ஸை பற்றி தெரியலையே, app my V three ads ஆப்பை பற்றி தெரியலையேங்கிறாங்க. ஆனால் வாட்ஸ்அப்லலாம் மெசேஜ் வரும், நீங்கள் வந்து இதை ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் வாட்ச் the videos, நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ஒரு நாளைக்கு அவன் சொல்கிறதுலேயே பொய்ன்னு தெரியும். ஒரு நாளைக்கு நாலாயிரம் ஐயாயிரம் ஏர்ன் பண்ணலாம்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு பைசா நம்மளால் ஏர்ன் பண்ண முடியுறதா பாருங்க, முடியவே முடியாது. சீட் பண்ணால் திருடினா வேணா பண்ணலாம். இவங்க வந்து நம்மள்ட்டேருந்து சீட் பண்ணி திருடி நம்மளை ஏமாத்திட்டு அவனுங்க காசை வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ கோயம்புத்தூரில் my we three ஆட்ஸுக்காக அவ்வளோ மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம், இது வந்து பொய்யான இதுன்னு சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி காசை பறிக்கிறாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிரு வந்து போலீஸில் புகார் கொடுக்கும்போது அந்த my V three ads owners என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க ஒரு ஆயிரம் பேரை கூட்டிகிட்டு வந்து இல்லை இல்லை இவங்க கரெக்டாக தான் பண்ணுறாங்க, எங்களுக்கெல்லாம் காசு வருது அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ அவங்க ஒரு நூறுரூபா கட்டியிருக்காங்கன்னா நூறுரூவாய்க்கு எழுபது ரூபா வந்துட்டு இருக்கு அவங்களுக்கு. பத்து பத்து ரூபாவா எழுபது ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க. எப்போ பத்து பத்து ரூபாவா ஏழு மாசமா எழுபது ரூபா கொடுத்துருப்பாங்க. முப்பது ரூபா மீதி இருக்கும்ல, அதுல ஒரு பத்து ரூபா கொடுத்துட்டு இருபது ரூபாவை அடிப்பாங்க. அப்ப அடிக்கும் போது தான் ஐயோ ஐயோ சரி இதாவது வந்தது, முதலே வந்திருக்காது அவங்களுக்கு, இதாவது வந்தது அப்படின்னு லூசுத்தனமா நம்ம காசை விட்டுட்டு அவனை பணக்காரனை ஆக்கிட்டு போயிடுவோம். நூறுரூபா போட்ட இடத்துல நமக்கு வந்தது எழுபத்தஞ்சு ரூபா தான் இருந்திருக்கும். இருபத்தஞ்சு ரூபா நமக்கு லாஸாக தான் இருக்கும். இது நான் நூறுரூபாங்கிறது மினிமத்துக்கு ஒரு கணக்குக்கு சொல்கிறேன். ஆனால் எல்லாம் வந்து ட்ரிபிளாக வரும் டபுளாக வரும்னு ஒன் லேக்கு போடுறாங்க. இது எவ்வளவு இடத்துல அடிபட்டிருக்கோம். அப்படி மக்களுக்கு புதுசு புதுசாக கேட்குற மாதிரி புது புது விதமாக ஏமாறுறோம், கொஞ்சம் யோசிக்க மாட்டேங்கிறோம். எனக்கே வாட்ஸ்அப்பில் நீ வந்து just madam how are you take care அப்படின்லாம் ஒரு மெசேஜ் வந்து who are you what's your நேம்னு போட்டால் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம், என்ன ஏஜாக இருந்தாலும் பரவாயில்ல ஏர்ன் பண்ணலாம், இவ்வளோ ஒன்றும் இல்லை வீடியோ பார்க்கணும், பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்க்கணும், இவங்க நம்ம இதெல்லாம் பார்த்தா நம்மளை அப்படியே சினிமா பார்க்க வைக்கிற மாதிரி பார்த்துட்டு நமக்கு காசு தருவாங்கன்னு நம்ம நினைக்க முடியுமா? அப்படி நினைச்சு நம்ம உள்ளே பூந்தா உழைக்காம உள்ளே போகிறோம், நல்லா ஏமாறு அப்படின்னு தான் ஏமா ஏமாந்து போடணும். ஒரு அறிவே இல்லாமல் படித்தவங்க படிக்காதவங்க எல்லாரும் நிறையா காசை போட்டு, ஒருவேளை அவங்களுக்கு நிறைய காசு இருக்கிறதுனால எங்கே போடுறதுன்னு தெரியாமல் இதில் போட்டாங்களா, இல்லை காசு இல்லாமல் கொஞ்சம் காசு ஏதோ அப்பன் சொத்து தாத்தா சொத்துன்னு வந்ததை இது எப்படி டபுள் ட்ரிபிள் அப்படி ஆக்கி நம்ம பசங்களுக்கெல்லாம் சேர்த்து வைக்கலான்னு போட்டு ஏமாறுறாங்களா, ஒன்றும் புரியல. இதில் வேற சப்போர்ட்டு இல்லை இல்லை இவங்க ஏமாத்தலைன்னு ஏமாற போகிறவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, ஏமாந்தவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, ஏமாற போகிறவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. My V three ads நிறையா விதமாக எல்லாருமே இது பண்ணுறாங்க. இவங்க வீடியோ காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணுங்க, இல்லை வீடியோ பாருங்க, அட்வர்டைஸ்மெண்ட் பாருங்க, புது புதுசாக இப்போ டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி ஏமாற்றல். முன்னாடி அது நான் சொன்ன மாதிரி செங்கல் கல் அனுப்புவாங்க காசை வாங்கிட்டு, அப்புறம் வந்து நடுவுல எல்லாம் லிங்க்கு, இப்பெல்லாமும் லிங்க் வந்தால் டச் பண்ணுறதுன்னா நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் போயிடுது. இன்னொன்று வந்து இபி பில் கட்டல மேடம் நீங்கள், உங்களுக்கு பவர் ஆஃப் ஆக போகுது. அச்சோ அப்படியா, பவர் ஆஃப் ஆக போகுதா, என்ன பண்ணுறது, நீங்கள் இந்த லிங்கை தட்டுங்க, நாங்கள் ஃபில்லப் பண்ணி உங்கள் காசை எடுத்துடுறோம்னு மனசில் எடுத்துன்னு எடுத்துடுவாங்க. அதனால முட்டாத்தனமாக மூணாவது நபர் ஏதோ சொல்கிறாங்கன்னு எதையுமே நேரம் வந்து பேசி ஏங்கணும். ஃபோனில் பேசுகிறவன சரி வச்சிரு, நே தெரியாதவன் ஃபோனில் பேசினா நீ நேரம் வந்து பேசு.
தெரிஞ்சவன் சண்டையாக ஃபோனில் வந்து பேசினா நீ நேராக வந்து பேசு. இதுதான் இதுக்கு சொல்யூஷன். தயவு செஞ்சு நிறைய வயசானவர்கள் ஏமாறுறாங்க, சின்னவங்க ஏமாறுறாங்க, ஏழைகள் ஏமாறுறாங்க, படிக்காதவர்கள் ஏமாறுறாங்க, படித்தவர்கள் ஏமாறுறாங்க. கொஞ்சம் நம்ம இந்த வாட்ஸ்அப்பில் வர்றதெல்லாம் உண்மைன்னு நம்பாதீங்க. வாட்ஸ்அப்பில் ஒரு குழந்தை காணாம போய் விட்டது இந்த நம்பர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நம்பருக்கு ஃபோன் போட்டால் நம்பரே எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவன் மேலே ஒரு வெறியானவன் வந்து போட்டு விட்டு அவன் நம்பருக்கு கால் வந்துட்டே இருக்கும். அவன் அதை வந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி வச்சுட்டு போயிடுவான். ஸோ அது மாதிரியெல்லாம் உள்ளதில் தேவையில்லாமல் ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. இது யாருக்கும் தெரியாமல் படிக்காதவன் என்னவோ நான் ஒரு ஹெல்ப் பண்ணிட்டேனா, ஷேர் பண்ணிட்டா ஒரு ஹெல்ப் பண்ணிட்டேனா, ஹலோ லூசு, ஷேர் பண்ணுறதுங்கிறது சாப்பாடை ஷேர் பண்ணு, உன்னுடைய துணிமணிகள் வந்து புதுசாக மற்ற மனிதர்களுக்கு ஷேர் பண்ணு, இதுதான் ஷேர் பண்ணும். நீ வெட்டியான மெசேஜை ஷேர் பண்ணால் எந்த புண்ணியமும் கிடையாது. இந்த வெங்கடாஜலபதி நூறு பேருக்கு ஷேர் பண்ணா உனக்கு நல்லது வரும், உனக்கு காசு போகும், அவனுக்கு நல்லது வரும். அதுதான். இதே மாதிரில முட்டாத்தனத்தில் ஈடுபட்டுறாதீங்க. My V three ads இப்போ தான் அவர் மேலே ரொம்ப கம்ப்ளைண்ட் போக இப்போ தான் கைது பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்ப்போம். ஒருத்த ஒரு தனி மனிதன் இப்படி ஏமாத்த அப்படியே இறங்க முடியாதுங்க பப்ளிக்ல. அவன் பின்னாடி ஒரு பெரிய ஒரு அரசியல் இருக்கும். அது இந்த பெரிய அரசியல் யாராவது ப்ரெசண்ட்டாக இருப்பாங்க, இல்லை பாஸ்டாக இருக்கிறவங்க ப்ரெசண்ட்டுக்கு நட்பாக இருப்பாங்க. இவங்களாலலாம் தான் இதெல்லாம் ஏமாத்துறதுக்கு ஆளை வச்சு பண்ணுவாங்க. நம்ம ஏமாறக்கூடாது. ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே. ஏமாறினா நமக்கு தான் கஷ்டம், ஏமாற்றுறவனுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. போலீஸ் கேஸுன்னு இப்படி சும்மா போயிட்டு கிட்டு வந்துருவானுங்க அவனுங்க எப்படியும். ஏன்னா அவ்வளவு காசை தானே ஏமாத்திருக்கான், அதில் போ அள்ளி தெளிப்பான். ஏமாந்தவங்க துள்ளி குதிச்சு அழுவோம், அவ்வளோதான். அதனால ஏமாறாதீங்க, அதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஏமாறாமல் நம்ம நல்லபடியாக, நமக்கு நேரம் சரியில்லைன்னா நம்மளை போட்டு அமுக்கும். ஆனால் அதையும் மீறி நம்ம ஒரு ந விழிப்புணர்வாக இருந்தோம்னா நேரம் சரியில்லைன்னாலும் நம்ம கொஞ்சம் சுதாரிச்சுருவோம். வாங்க, எல்லா விஷயங்களையும் நல்ல விஷயங்களாக கேட்டு நீங்கள் சுதாரித்து வெளியில் வாருங்கள், ஏமாறாதீர்கள், அவ்வளோதான். இது மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு வரணும்னாக்க makkal sakthi சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மாதிரியான இதில் ஏமாந்துருக்கீங்கன்னு போடுங்க. நான் வந்து இப்போ ஆஃபீஸில் இருக்கும்போது இந்த மேலே உள்ள இதை கரெக்டாக நீங்கள் டைப் அடித்து கொடுக்கணும், இவ்வளவு பக்கங்கள், அதுக்கு வந்து உங்களுக்கு காசை திருப்பி தரப்படும் அப்படின்னாங்க. அது வந்து ஆறாயிரம் கட்டணும். எப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஆறாயிரம் கட்டணும்னு எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணினோம், எல்லாம் சேர்ந்துடணும்.
ஆறாயிரங்க நல்ல விலை. எங்களுக்கெல்லாம் ஐநூறுரூபா தான் அப்போ லாஸ் ஆச்சு. ஆறாயிரம் கட்டி ஒருத்தரை லீடு பண்ணி அதை டைப் அடிச்சு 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 கொடுத்துட்டு இருந்தா ஒன்றும் வரல. இது தப்பு அது தப்புன்ட்டு அவன் ஏமாற்றி இது பண்ணிட்டாங்க. அப்போ நாங்கள் ஐநூறுரூபா ஏமாந்தோம். அதாவது குரூப்பாக ஏமாறும் போது மொத்தமாக இன்வெஸ்ட் பண்ணல. சிட் ஃபண்ட்ஸ்லாம் மொத்தமாக போட்டு ஒன்று தனியார் சிட் ஃபண்ட்லேயே போடக்கூடாது. காசு இருந்தால் தங்கம் வாங்கலாம், இல்லைன்னா பேங்க்கில் போடலாம். அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது. உங்களுக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.